ஹலோ நண்பர்களே, இப்போ நாம் வந்திருக்கிறது திருச்சி திருவானைக்காவல் கோயில். இது பஞ்சபூதங்களில் நீர்த்தலமாக போற்றப்படக்கூடிய கோயில். திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி அப்படின்ற மிக பிரசித்தி பெற்ற கோயில். சைவ திருத்தலங்களில் மிக முக்கியமான தலமாக இருக்கிற இந்த கோயில் எப்பவும் பக்தர்கள் வருகை நிறைஞ்சிருக்கும். சிவபெருமான் பஞ்சபூத வடிவமானவர் அப்படின்றது நமக்கு தெரியும். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என ஐம்பூதங்களால் இறைவன் கோயில் கொண்ட தலங்கள் சிவ வழிபாட்டில் மிக சிறப்பு பெற்றவை. திருச்சி காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றுக்கு இடைப்பட்ட நிலப்பகுதியில் அமைந்துள்ள இந்த ஆலயம் நீர்த்தலமாக போற்றப்படுது. சிவனை வழிபட பூலோகம் வந்த அம்பிகை காவேரியில் நீர் எடுத்து லிங்கம் வடித்து வழிபட்டார் அப்படின்னும், நீரால் ஆனதா அந்த லிங்கம் ஜம்புகேஸ்வரர் என பெயர் பெற்றது அப்படின்னு புராணம் சொல்லுது. மேலும் மூலஸ்தானம் நீர் சுரக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மாலியவான் அப்படின்றவர் மன்னர் சிலந்தியாகவும் புட்பதந்தன் யானையாகவும் மாறி தினமும் இந்த ஆலயத்தில் இறைவனை வழிபடுறாங்க அப்படின்னும், சிலந்தி வலைப்பின்னி இறைவன் மீது வெயில் படாமல் பாதுகாத்தது. ஆனால் உதவி செய்ய வந்த யானை இறைவன் மீது சிலந்தி பின்னிய வலையை பிச்சு போட்டது. ஒரு கட்டத்தில் பின்னிய வலையை யானை சுத்தம் செய்தது. இதை கண்ட சிலந்தி யானை துதிக்கையில் புகுந்து துன்புறுத்தியது. யானையும் சிலந்தியும் போராடி மடிந்தன. அதனால் இந்த சிலந்தி பிற்காலத்தில் கோச்செங்கட் சோழனாக பிறந்தது. அப்படி பிறந்தவர் தன்னுடைய பூர்வ ஜென்ம நினைவாக யானை ஏறவே முடியாத மாதிரி ஒரு குறுகலான படி கொண்ட கோயிலை கட்டினார் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் இந்த ஜம்புகேஸ்வரர் கோயில். 2500 வருஷம் பழமையான இந்த கோயில் இறைவனையும் இறைவியும் வழங்கி நாம் எல்லா சௌகரியமும் நலமும் பெற்று நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்றது நம்பிக்கை. நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, ரொம்ப அருமையான ஸ்தலம். அகிலாண்டேஸ்வரி அம்மனை பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, எல்லா ஜென்மம் செஞ்ச பாவமும் நீங்கி ரொம்ப நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அகிலத்தையே காக்கக்கூடிய ஈஸ்வரி இல்லையா, நம்மளையும் காப்பா அப்படின்ற நம்பிக்கையோடு வாங்க. நன்றி, வணக்கம்.